வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னமலை மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. தொடர்ந்து ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கின் காரணமாக வீடியோ போட முடியலைங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்துடன் யூடியூப் சேனலில் எந்த வித இடையூறு வந்தாலும் வீடியோ வந்துட்டே தான் இருக்குங்க. வாங்க, இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக இன்றைக்கி ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க கரும்பு செடி மரம் மூணு மூணு டைப்பாக வருதுங்க. என்ன தான் மூணு டைப்பாக வந்தாலும் திருப்பூர் மார்க்கெட்டில் முருங்கைக்காய்னாலே விலைவாசி ரொம்ப வீழ்ச்சிங்க. மூணு டைப்பும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை இரநூறு, இரநூத்தம்பது, நூற்றம்பது அந்தந்த காயின் தரத்திற்கேற்ப கிலோ நாலு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் முருங்கைக்காய் ஓவராலாக விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய் இருபது டு இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் அந்தந்த காயின் அளவுக்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறு, அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு டு இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து நானூற்றி ஐம்பது, ஐநூறுரூவாய்க்கு உள்ளே விற்பனை ஆகிருக்குதுங்க. இது எல்லாமே பந்தல் காய் மட்டுங்க. காய் நேராக தெளிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த விலைங்க. தரக்காய் வந்து ரேட்டே கிடையாதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை நூறு டு இரநூறுக்கும், பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை இரநூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூண்டு ஒரு கிலோ பல்லு பூண்டு பார்த்தீங்கன்னா எண்பது டு நூறுக்கும், மீடியம் சைஸ் பூண்டு நூற்றி முப்பதுக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஃபஸ்ட் முதல் ரக பூண்டு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. தெளிவான பூண்டு. தக்காளி விலை சற்று உயர்வுங்க. இன்றைக்கி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பந்தல் தக்காளி நானூற்றி எழுபது எண்பதுக்கும், சாகோ தக்காளி நானூற்றி ஐம்பதுக்கும், மதன் தக்காளி நானூறுரூவாய்க்கும், இதர செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டி எல்லா தக்காளியும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி எழுபது, ஒரு சில தக்காளி நானூற்றி எண்பது வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அந்தந்த காயின் அளவு மற்றும் தரத்திற்கேற்ப விற்பனை விலை மாறுபடுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு அஞ்சு டு பத்துக்கும், புதினா ஒரு கட்டு அஞ்சு டு எட்டு ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை நூற்றி ஐம்பது டு முந்நூறுக்கும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபத்தஞ்சு டு முப்பத்தி அஞ்சுக்கும், கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது டு அறுபது எழுபது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ரேட் விலை அதிகங்க. ஒரு கிலோ சில்லறை விற்பனை பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கும், ஐம்பது கிலோ மூட்டை ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரத்தி எட்நூறுக்கும், மரநெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். பப்பாளி பத்து கிலோ டு பன்னெண்டு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு இரநூறுவா வரைக்கும். சப்போட்டா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மாம்பழம் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்பவே கம்மிங்க, வரத்து இல்லைங்க மாம்பழம் இப்போதைக்கு. வெண்டங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நல்ல அளவுள்ளவை தெளிவான வெண்டங்காய் இருந்தால் ஐநூறு ஐநூற்றம்பதுக்கும், அளவு கம்மியாக காய் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் முந்நூற்றி ஐம்பதுக்கும். கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நானூறு டு ஆறுநூறுக்கும். எல்லா காய்கறிலையும் பார்த்தீங்கன்னா அளவு இருந்தால் பைக்கு நூறுரூவா வச்சு போவாங்க, அளவு கம்மியாக இருந்தால் நூறுரூவா கம்மியாக தான் போவாங்க. கத்திரிக்காய் சிம்ரன் பவானி ரெண்டு டைப்பாக வருதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை இரண்டு காய்கறியுமே நானூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் அந்தந்த தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை முந்நூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் பொரியல் தட்டை பை அளவு மற்றும் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட சின்ன வெங்காயம் திருப்பூர் மார்க்கெட்டில் நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான காயாக இருந்தால் எட்நூறு எட்நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டியெல்லாம் ஐநூறு நானூறுக்கும் விற்பனையாகுதுங்க. ஓவராலாக நானூறு டு எட்நூற்றம்பது காய்க்காயும். நாற்றுக்காய் பெருசாக திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரவில்லைங்க. காட்டுக்குள்ளே காய்க்காய் இருபத்தஞ்சு டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் எடுத்தால் நாற்பதுங்க, கொஞ்சம் மோசமாக இருந்தால் இருபத்தஞ்சி இருபத்தெட்டு முப்பது கண்டிஷன் தான் போவாங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சு ரூபாயிலிருந்து ஒரு கிலோ முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய் விலை உயர்வுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூற்றம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ரூபா ரேட்டில் வந்து வரத்து வருதுங்க, விற்பனையும் ஆகுதுங்க. ஒரு காய் சின்ன காயாக இருந்தால் பதினஞ்சு டு இருபதுக்கும், மீடியம் சைஸ் இருபது டு இருபத்தஞ்சுக்கும், நல்ல பருவடு தேங்காய் முப்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபத்தஞ்சு டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய் த திருப்பூர் மார்க்கெட்டுக்கு தற்போதைக்கு வரவு நம்ம வந்து பெருசாக விலை சொல்கிற அளவுக்கு கிடையாதுங்க. வரத்து சீசன் இல்லாதனால வரத்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு இல்லைங்க.
அடுத்து கோவக்காய் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறு அறுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொய்யாப்பழங்க ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பதிவை கொடுக்குற இந்த பதிவு பாட்டு உங்கள் ஏரியாவில் வர்ற வண்டிக்காரர்கிட்ட வந்து நீங்கள் வந்து விலை எச்சு போகுது கம்மியாக போகுதுன்னு வந்து அதிகமாக டார்ச்சர் பண்ணுவீங்க நடக்குது. நம்மளை பேச பல பேர் கேட்குறாங்க. தெளிவாக சொல்கிறேங்க, பொம்மை காய் வந்து தரமாக இருந்தால் மட்டும்தான் இந்த விலைக்கு போகுங்க. கம் நான் வந்து லோ ப்ரைஸ் ரேட்டுன்னு சொல்கிறோம், அதிகபட்ச விலைன்னு சொல்கிறோம். நீங்கள் அதிகபட்ச விலையை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாங்க. உங்கள் காய் எப்படி அதுக்கு மார்க்கெட்டில் திருப்பூர் மார்க்கெட்டில் விற்கிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பதிவை பாருங்கள். நன்றி.